கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். லூக்கா 5ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம் சொல்கிறது, அவரோ வனாந்திரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இங்கிலாந்தில் மிக பிரபலமான அரசியல்வாதிகளில் ஒருவர் வில்லியம் வில்பர்போர்ஸ். நீண்ட காலம் பாராளுமன்ற அங்கத்தினராக இருந்து அநேக புகழ்பெற்ற உரைகளை ஆற்றியவர். பல முக்கியமான சட்டங்கள் இயற்றப்படவும் காரணமாக அமைந்தவர். இவற்றில் மிக பிரபலமானது அடிமை வாணிபம் இங்கிலாந்திலிருந்து அகற்றப்படுவதற்காக இயற்றப்பட்ட சட்டம். இப்படி புகழ்பெற்ற பாராளுமன்றத்தில் அங்கத்தினர் ஒருமுறை தேர்தலில் தோல்வியடைந்தார். இதனால் மனமுடைந்து போகாமல் அமைதியாக அங்கிருந்து தன்னுடைய தோல்விக்கான காரணத்தை ஆராய்ந்து பார்த்தார். அதன் முடிவில் அவர் கண்டுபிடித்த காரணம் மிக ஆச்சரியமானதும் தற்போதைய தனது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் மிகவும் பிரயோஜனமுள்ளதாகவும் இருக்கும். அவர் மிகவும் முக்கியமான குறிப்பிட்டது என்னவென்றால், அரசியல் பொதுச்சேவை என்று நான் மிகவும் பிரசித்தமானபடியால் வேலை பளுவும் அதற்கேற்ற அதிகமாயிற்று. தேவனோடு தனியாக நேரம் செலவிடுவதை முற்றிலும் தனித்து விட்டேன். இதை பார்த்த என் அன்பு தேவன், நான் மீண்டும் அவரோடு நெருங்கி வாழ வேண்டும், அவர் என்னோடு பேசுவதை நான் கேட்க வேண்டும், நான் அவரோடு பேச வேண்டும் என்பதற்காக எனக்கு நேரத்தை கொடுத்திருக்கிறார் என்ற உண்மையை கண்டுபிடித்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனோடு தனியாக நேரம் செல்கிறீர்களா? வேதத்தை வாசித்து தியானிப்பதன் மூலம் அவர் சத்தம் கேட்கிறாயா? ஒரு அன்பு தகப்பனிடம் சிறு குழந்தை பேசுவது போல நீங்கள் அவரிடம் பேசி உன் இன்ப துன்பங்களை ஜெபத்தின் மூலம் பகிர்ந்து கொள்கிறீர்களா? வில்லியம் வில்ஃபர் தன் அனுபவத்தை எழுதும்போது, நாம் தேவனோடு தனித்து நேரம் செலவிடாமல் போகும்போது தம்முடைய ஆத்மா நலிவடைந்து தொய்ந்து போகிறது என்றார். இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாக இருந்தும் அதிகமான நேரம் எடுத்து தனது தேவனோடு ஜெபத்தின் மூலமாய் சம்பாஷித்து பேசினார். தேவனோடு தனியாக நேரம் செலவழித்து மிகவும் நல்லது. இதை கேட்டுக்கொள்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, குடும்ப தலைவர்களே, அன்பான விசுவாச பிள்ளைகளே, நீங்கள் தேவனோடு நேரம் எடுத்து தனியாக செலவிடுகிறீர்களா? அவர் இல்லாதிருந்தால் இன்றே தேவனோடு தனித்திருந்து ஜெபம் பண்ண பழகிக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.